வேற ஒரு விஷயத்தை பற்றி பேச தான் நான் இப்போ வந்தேன். அதில் நம்ம சண்முகம் கால் பண்ண உடனே கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகிடுச்சு, கோச்சிக்காதீங்க. என்னங்கடி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? என்ன பேர் என்ன நாட்டாம பண்ண வந்திருக்கீங்களா? கேட்குறேன். என்னோ சுசித்ரா அம்மாவை பற்றி எவ்வளோ காலையில் பேசினாலாமே, எவ பேசினவ? எவ பேசினவ? எவ்வளோ இருந்தாலும் பார்க்க மாட்டேன். எஸ்எஸ்ஜி, நான் எஸ்எஸ்ஜி கிடையாதுன்னு சொன்ன நாயி எதுக்கு வந்து எஸ்எஸ்ஜி பெண்களை பற்றி பேசணும்? எஸ்எஸ்ஜி நான் கிடையாதுன்னு சொன்ன டாக்ஸு எதுக்கு எஸ்எஸ்ஜி மக்கள்கிட்ட வந்து பணம் கேட்கணும்? நீ பணம் கொடு, நீ பணம் கொடு, நீ பணம் கொடுன்னு எதுக்கு கேட்கணும்? நான் தான் எஸ்எஸ்ஜி கிடையாதுன்னு நீ சொல்லிட்டல, எதுக்கு வந்து எஸ்எஸ்ஜி பெண்கள் கிட்ட, எஸ்எஸ்ஜி மக்கள் கிட்ட எதுக்கு பணம் கேட்குற? சில ஆதாரங்கள் எனக்கு வந்திருக்கு. இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் வேண்டாம், சரியா? இதோ நேரில் வந்துடுவேன், இதோ மிதிச்சிருவேன், நான் அதை பண்ணிடுவேன், இதை இந்த மயிர் புழுத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், சரியா? யாராக இருந்தாலும் சரி, சுசித்ராமா, ஷான்கிராஃப்ட்மா, இவங்க எல்லாம் இங்கே ஒரு தனியாக ஒரு டீம் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும், சரியா? மக்கள் எல்லாருக்கும் சில விஷயங்களை நான் பூடகமாக சொல்லியிருக்கேன். பணம் என் பேரை சொல்லி, ஆலிஸ்வெல் பேரை சொல்லி சிலர் பணம் வாங்குறாங்க அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன், சரியா? சித்ராக்கா என்ன இந்த வேலையை சொல்லிட்டாங்க, அந்த வேலையை செய்ய போகிறேன், அதனால காசு கொடுங்க அப்படின்னு கேட்குறதோ, இல்லை வந்து சித்ராக்கா என்னை வந்து அங்கே போக சொன்னாங்க அதனால காசு கொடுங்கன்னு கேட்குறது, என்னென்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அண்டர் கிரவுண்ட்லன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் ஏன் பேசாமல் இருந்தேன்னா, அவங்கவுங்களா உருவாக்கின பிரச்சனையை அவங்கவுங்களா முடிப்பாங்க அப்படின்னு நான் பேசாமல் இருக்கேன். சும்மா உக்காந்துக்கிட்டு அந்த சுசித்ரா மாவை பேசுறது, ஷான் கிராஃப்ட் மாவை பேசுறது, அப்புறம் இங்கே பூங்குழலி பேசுறது, இங்கே உள்ள எஸ்எஸ்ஜி பெண்களை பற்றி பேசுறதுக்கு எவளுக்கும் ரைட்ஸ் கிடையாது, எவளுக்கும் ரைட்ஸ் கிடையாது, சரியா? எவளாவது பேசினாலுங்கன்னா நல்லா ராவிடுவேன், நல்லா ராவி, சரியா? இந்த திருக்க மீன் வால் இருக்கு பத்தியா, திருக்க மீன் வால் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த திருக்க மீன் வாழை வச்சு நல்லா ராவிடுவேன், நாக்கை இழுத்து வச்சு. என்ன என்னங்கடி என்ன பூச்சாண்டி கேட்டீங்க, குரலை ஒசத்தி பேசிட்டா என்ன ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு, ஆதாரம் என்ன ஆதாரம் வேணும்? அவுத்து காமிச்ச ஆதாரம் வேணுமா? நான் கேட்குறேன், என்னடி ஆதாரம் வேணும்? எதுக்குடி ஆதாரம் கேட்குறீங்க? கேட்குறேன் நான். என்ன பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில எல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. நான் வந்து என்கிட்ட வந்து சில வருது, நான் பூங்குழலி பிரச்சனை என்கிட்ட வந்தது, நான் தான் கேட்டேன் ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொன்னியே. ஒரு நிமிஷம் இருங்க மக்களே, இங்கே ஒரு தனி ஆவர்த்தனம் போயிட்டு இருக்கு, அதை ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
ஆ? ஒரு பொம்பளை பிள்ளையோட இதை பத்தி பேசுறீங்க. நான் ஆதாரம் கொடு எனக்கு அப்படின்னு சொன்னா இன்ன வரைக்கும் மயிர் என்ன மயிர் ஆதாரம் வந்தது எனக்கு? ஆ? என்ன ஆதாரம் வந்தது எனக்கு? நான் கேட்கிறேன் நானு. ஆ? என்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா? அண்டர் கிரவுண்ட்ல டீம் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு என்ன பெரிய புடுங்கிங்களாடி நீங்க? என்னங்கடி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் தெரியாம தான் கேட்கிறேன். என்னன்றேன் இருக்கலாம். ஆ? மூஞ்சி மொகர கட்டியும் பாரு, பெரிய ஒழுங்கு மயிரா. நான் அண்டர் கிரவுண்ட்ல சரி, இதை வந்து சத்தம் இல்லாம பேசி முடிக்கணும். இதை வந்து நம்ம பெரிய பிரச்சனையா வந்து வெளியில கொண்டு வந்து காட்டக்கூடாது. செய்ய வேண்டிய வேலைகள் வந்து இந்த இது இப்போ புரோக்கரும் கருப்பியும் பத்தின வேலைகள் வந்து நமக்கு மிச்சமா கிடக்கு. அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். மயிறு பூ மாதிரி வந்து பேசுறேன். எவடி அவ காலையில பேசினவ? எவ பேசினவ? பெண்களை வந்து இவ்வளோ என்ன என்ன நேர்ல போய் அடிச்சு என்ன அங்க தொட்டு இங்க தொட்டு அப்படியே திரும்பி you turn அடிச்சு எங்க பக்கமே வரியா நீ? ஆ? You turn அடிச்சு எங்க பக்கம் வரியா? போனா போது நீ பப்ளிக்ல வந்து சம்பாதிச்சு வச்சிருக்க பேரை வந்து நாம வந்து கெடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேசாம விட்டு வச்சிருக்கேன். என்னையெல்லாம் இறக்கி விடாத, சரியா? என்னையெல்லாம் இறக்கி விட்டேன்னு வச்சுக்கோயேன், இறங்கி வேற லெவல்ல பண்ணிட்டு போயிடுவேன். ஆளை பாரு நல்லா வர்றாளுங்க. என்ன கிளிப்ப, என்னடி கிளிப்ப, என்ன கிளிப்ப? போய் கம்ப்ளைண்ட் கொடு, கொண்டு வந்து காட்டுறோம் நாங்க. யார் யார்கிட்ட எத்தனை லட்ச ரூபாய் வாங்கியிருக்கேன் மக்கள் எல்லாருக்கும் தெரியாது. நான் வாயை திறந்தேன்னு வச்சுக்கோ எல்லாம் நாரி போயிடும், நாரி சொல்லிட்டேன். எல்லாத்தையும் நான் அண்டர் கிரவுண்ட்ல வந்து பேசி சரி பண்ணிட்டு இதோட விட்டுட்டு போங்க, இதோட விட்டுட்டு போங்க, இதுக்கப்புறம் பிரச்சனை வேண்டாம், இதோட முடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி விட்டுட்டு அவங்கவுங்கள வேலையை பார்க்க சொல்லிட்டு நம்ம போனா இந்த பக்கம் உக்காந்துக்கிட்டு என்ன ஓவரா சவுண்டு விடுற சவுண்டு. ஆ? ஆளை பாரு நல்லா. ஆமாண்டி, நான் தான் வந்து உங்ககிட்ட கேட்டேன். என்ன சொன்னேன்? பூங்குழலி அவளை லவ் பண்றா இவளை இந்த பாரு என்ன நான் வெளிலலாம் சொல்லலை. நான் சொன்னேன்னு வச்சுக்கோ நாரி போயிடும் கதை. எஸ்எஸ்ஜி பேரை சொல்லிட்டு லண்டன்ல இருந்து யூகேல இருந்து யாருக்கிட்ட பணம் வாங்கின நீ? யாருக்கிட்ட பணம் வாங்கின? ஆ? எப்ப பார்த்தாலும் எஸ்எஸ்ஜி மெடலை வந்து அடிக்க சொன்னாங்க, நான் போகணும் அக்கா, காசு கொடுங்க அக்கான்னு. யாருக்கிட்ட யாரு என்னைக்கிட்ட நான் உன்கிட்ட போய் மெடலை அடிக்க போகணும் உன்கிட்ட நான் சொன்னேன்? என்னைக்கு மெடல் பஞ்சாயத்துக்கு உன்னைய கூப்பிட்டேன்? எல்லாத்துக்கும் வாலண்டியரா வந்து தலையை விட்டு நாங்க இங்க பொதுச்சேவையா செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயத்த நீ காசுக்கு செய்யற. ஆ?
நீ வந்து என்கிட்ட லண்டன்ல வந்து ஒருத்தர் பணம் தராரு அப்படின்னு நீ சொன்னப்ப யாரு தான் என்னதான் ஏது யாருன்னு வந்து அந்த விஷயத்த வாங்குறதுக்கு தான் நான் பேசாம பொறுமையா இருந்தேன். டீட்டெயில் வரட்டும்னு நான் இங்க உள்ள எல்லாருக்கும் நான் ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிடுறேன், கேட்டுக்கங்க. ஒருத்தி உட்காந்துட்டு காலையில கூவுனாலே ஒருத்தி, அந்த கூவுனவளை தான் சொல்றேன். பல பேர்கிட்ட லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திருக்கா. சரியா? கேட்டா வந்து அண்டர் கிரவுண்ட்ல போய் நான் வந்து அதை பண்ணிக்குவேன், நான் இதை பண்ணிக்குவேன், நான் அப்படி பண்ணிக்குவேன், உன் பேரை எழுதி வச்சுட்டு பண்ணிக்குவேன். போ, ஆளு மூஞ்சியும் பாரு நல்லா வந்துட்டா. யார் என்ன ஏதுன்னு தகுதி தராதரம் தெரியாம நீ பேசுவ நீனு. அண்டர் கிரவுண்ட்ல போய் இந்த புரோக்கர் கூட கை கோத்துக்கிட்டு நீ உக்காந்துட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்ப, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ புரோக்கரோட ஆள் தான் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எதுக்கு நீ? ஏய், நீ தான் எனக்கு சில ஆதாரங்களை அனுப்பி விட்டுருக்க, சரியா? அந்த பையனுக்கு பெயில் கேன்சலேஷன் ஆன ஆர்டர் காப்பி முதற்கொண்டு நீ எனக்கு அனுப்பியிருக்க. எப்படி வந்தது உனக்கு? எப்படி வந்தது? ஆளு மூஞ்சியும் பாரு. அவன்கிட்ட நல்லா இந்த பக்கம் போய் புரோக்கர் கூட கை கோத்துக்கிறது, இந்த பக்கம் வந்து நல்ல மாதிரி எங்ககிட்ட நடிக்கிறது, கேட்டா எஸ்எஸ்ஜி பெண்களை பேசுறது. எல்லாமே வந்துருச்சு என்கிட்ட. நீ என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, என்னென்ன ஓழ்மறித்தனம் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். சரியா? என்னையெல்லாம் வெளியில பேச வைக்காத. நான் உன்னை டீசெண்டா விட்டுட்டு போறேன். ஜீவாமா எல்லாருக்கும் சொல்றேன், அவ சரி கிடையாது. அவ பல பேர்கிட்ட பல லட்சக்கணக்கில் எங்க பேரை சொல்லி எஸ்எஸ்ஜி எஸ்எஸ்ஜின்னு சொல்லி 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 சித்ராக்கா சித்ராக்கா சொன்னாங்க, அந்த வேலை சொல்லி விட்டுருக்காங்க, இந்த வேலை விட்டுருக்காங்க, இதை செய்ய சொன்னாங்க, அதை செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பேரை சொல்லி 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 பணம் வாங்குறது. நான் சொன்னேனா? என்னைக்கு மெடல் வீட்டுக்கு ஒன்று நான் எனக்கே போக சொன்னேனா? அவ வீட்டில் போய் அவளை அடின்னு சொன்னேனா? என்னைக்கா இருந்தாலும் நான் வந்து சட்டப்படி போறவ. எதையுமே வந்து சட்டத்திற்கு எது புறமா நான் எந்த வேலையும் நான் என்னைக்குமே செய்யறதில்ல. போய் அவளை அடிக்க போறேன் மிதிக்க போறேன்னு சொல்லிட்டு காசை வாங்கிக்கிட்டு அங்க போகவும் இல்லை, அவன் மேல சட்ட நடவடிக்கை எடுக்கவும் இல்லை. பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி எல்லாத்துக்கும் பப்ளிசிட்டி. சித்து கேட்கல, இல்லை நான் தான் மியூட்ல போட்டிருந்தேன். அப்புறம் ஸ்கூல் வச்சிருக்கேன். என்னடி ஸ்கூல் வச்சிருக்க? எங்கடி வச்சிருக்க ஸ்கூலு? என்ன ஸ்கூல் வச்சிருக்க? இந்த பார், நீ சொன்னது மொத்தம் முழுக்க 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 பொய் அப்படின்றத நான் என்னைக்கோ எடுத்துட்டேன்.
ஆ, நீ பேசுனது முழுக்க முழுக்க பொய்ன்னு நான் என்னைக்கோ எடுத்துட்டேன். என்ன யாருக்கிட்ட வந்து கதை விட்டுக்கிட்டு இருக்க? தொடப்பக்கட்டை வச்சு பார்க்க மாட்டேன், நான் வச்சு செஞ்சு விட்டு போயிடுவேன். என்ன தைரியத்துல அடி காலையில வந்து பேசுற? என்ன தைரியத்துல பேசுற நீ? நீ பேசி பாரு, நீ உன் சேனல்ல வந்து நீ பேசி பாரு, அடுத்து என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. இந்த மாதிரி நீ பேசி பாரு, எண்ணி 3 நாள்ல உன்னை நான் உள்ளார உக்காத்தி வைப்பேன். உனக்கு தெரியாது. நீ எந்த ஸ்டேஷனுக்கு வேணாலும் போ, எந்த ஆஃபீஸர்ஸ் முன்னாடி வேணாலும் போ, நான் அங்கே கொண்டாந்து உன் டீட்டெயிலை ஃபுல்லாக காட்டுவேன். ஆ, அங்கே கொண்டாந்து காட்டுவேன். ஜீவாமா உங்களுக்கு தெரியலை, நீங்கள் தெரியாமல் போய் தெரியாத தவறான இடத்துல நிற்கிறீங்க, சரியா? பூங்கொழி என்ன கம்யூனிட்டி போஸ்ட் போட்டான்லாம் எனக்கு தெரியாது. அந்த அந்த பஞ்சாயத்துக்கு நான் வரவே இல்லை. அவன் ஏன் சுசித்ராமாவை பேசினான், இவ்வளோதான் மேட்ரு. ஆ, சித்து பப்ளிக்கில் வேண்டாம், பேசி முடிக்கவும். இல்லை ஜீவாமா, நானும் இவ்வளோ நாள் பப்ளிக்ல பேசாம அண்டர் கிரவுண்ட்ல பேசி முடித்தேன், சரியா? இன்னும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது. பல லட்சக்கணக்கான பணத்தை, பல லட்ச ரூபாயை எங்க பேரை சொல்லி சொல்லி வெளியில வாங்குறா. கேட்டா வந்து என்ன என்ன என்னது என்னது நான் ஏதோ வேலை சொன்னேனா, போய் மெடல் அடிக்க சொன்னேனா, அதுக்காக காசு வாங்கினாலாம். எங்காவது ஒரு ஆதாரம் காட்டுறி, காட்டு. நீ போய் மெடல் அடிச்சுட்டு வா. நீ என்கிட்ட என்ன சொன்ன? வந்து சொன்னப்ப நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? எதுவாக இருந்தாலும் சட்டப்படி பண்ணு, சட்டத்துக்கு புறம்பான வேலைக்கு நான் வரமாட்டேன், அது எனக்கு செட் ஆகாது சொன்னனா இல்லையா? இது உனக்கு கடைசி வார்னிங். மக்கள்கிட்டயும் நான் டிக்ளேர் பண்றேன், சரியா? மக்கள்கிட்ட டிக்ளேர் பண்றேன், எங்க பேரை சொல்லி யார் பணம் கேட்டாலும் கொடுக்காதீங்க, சரியா? காலையில ஒருத்தி பேசிக்கிட்டு இருந்தாலும் அவளை தான் நான் சொல்றேன். ம், அவ்வளோதான் சொல்றேன். அவ வந்து தேவையில்லாம எங்க பேரை யூஸ் பண்ணி எல்லாருக்கிட்டையும் பல லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கியிருக்கா. இன்னும் யார் யார்கிட்ட வாங்கியிருக்கான்னு தெரியல, இன்னும் ஒரு சிலர் சொல்லலை. லண்டன் யார் யார் யூகேல நீ வாங்கியிருக்க? யூகேல யார்கிட்ட பணம் வாங்கின? சித்து வேணாம் பேசாதீங்க தயவு செய்து எனக்காக. ஆனால் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க ஜீவாமா. நீங்கள் இது இது உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியாது.
உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது. தெரியாம நீங்க வந்து நல்லவன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அவன் நல்லவெல்லாம் கிடையாது. அண்டர் கிரவுண்டில் நாங்கள் இந்த விஷயத்த பல தடவை பேசி முடிச்சிருக்கோம். பேசாத, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, நீ பப்ளிக்ல வந்து இவங்க அவங்கள திட்டுற, இவங்க திட்டாத, உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொன்னோம். ஆனால் இவ வந்து விடலை. வந்து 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 பேசி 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 யாரை வேணாலும் இழுத்து போட்டு அடிப்பாளாம், யாரை வேணாலும் வீட்டுக்கு போய் மிதிப்பாளாம். நீ வந்து வீட்டுக்கு போய் மிதிக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் வாயில வரல வச்சுட்டு காத்துட்டு இருப்பாங்களா? கால் பண்ணுங்க சுசித்ராமா. அதெல்லாம் இல்லை, நான் வந்து இந்த விஷயத்த சுமூகமாக முடிக்கணும்னு தான் நான் நினச்சேன். நான் இங்கே யாருக்காகவும் சப்போர்ட் பண்ணிட்டுலாம் பேச வரல, சரியா? பூங்குழலிக்காகவோ இல்லை வேற யாருக்காகவோ நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரல. நான் பேச வந்தது எனக்கு வந்து ஒரு விஷயம் தப்பாக பட்டுச்சு, அதுக்காக நான் பேச வந்தேன், சரியா? என் பேரை சொல்லி வெளியில பணம் வாங்குறது எனக்கு தெரிஞ்சது, அதனால பேச வந்தேன், சரியா? அவ்வளோதான். இது மட்டும்தான் என்னோட பிரச்சனை. அதை பத்தி மட்டும்தான் நான் பேச வந்தேன். அப்படி பேச வந்த இடத்துல நீ கண்ணா பின்னான்னு நீ மற்றவங்களை உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது வாய் மூடிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பனா? எதுக்கு என் பேரை சொல்லி காசு வாங்கணும்? உனக்கு காசு வேணும், நீ வீடு கட்டுறேன்னா நீ தனிப்பட்ட முறையில கேட்டு வாங்கிக்க. அதை விட்டுட்டு இங்க பப்ளிக்ல வந்து உட்காந்துட்டு பேசக்கூடாது, கேட்கக்கூடாது. எஸ்எஸ்சி வேண்டான்ற, ஆனா எஸ்எஸ்சி மக்கள்கிட்ட மட்டும் எல்லார்கிட்டையும் நீ 5 லட்சம் கொடு, நீ 2 லட்சம் கொடு, நீ 10 லட்சம் கொடு. ஹலோ.
சித்துமா, நான் ஆக்சுவலா எனக்கு இந்த கோசப்பிங் இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது சித்துமா.
ஆ
இவளா 4 வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்தா. சேனல் இந்த நாதாரி வந்து பேசுறதால நாங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறோம்.
ம்.
நான் இப்போ குடும்பத்துல இருக்கிற பொம்பளைங்களா இவ பேசுவா, இவெல்லாம் குழந்தை இருக்கிறாங்க ஒவ்வொரு லைவ்ல போயிட்டு, அப்ப நாங்களாம் உங்க கூட பேசக்கூடாதா? உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணக்கூடாதா சொல்லுங்க?
ம்.
இவளுக்கு என்ன தெரியுமா, உங்களை மாதிரி ஆக்ட் பண்றாங்க, உங்களை மாதிரி ஆகணும்னா உங்க மாதிரி சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு ஆக சொல்லுங்க.
ம்.
இங்க இருக்கிற பொம்பளைங்களை குழந்தை எடுத்து பண்ணக்கூடாது. இதெல்லாம் உங்களை மாதிரி நிக்கணும். நீங்க செலவு பண்ணீங்க பாத்தீங்களா, 20 லட்சம் 30 லட்சம் அதை செலவு பண்ணணும், நிக்கணும்.
ம்.
அடுத்தவங்க மனத்தை ஆட்டையப்படக்கூடாது. நான் எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுமா. இவளா 4 வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட வருவாளாம், இவளா எவ்வளவுக்கோ துட்டு கொடுப்பாளாம், அதுக்கப்புறம் இவள அவ்வளவு சேர்ந்து பாருங்களாம்.
ம்.
அவங்க குடும்பத்தை இவ என் பேரை சொன்னதுனால தான் நானே இங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் தெரியும்.
ம்.
இவ எனக்கு என் சுசித்ரா அம்மாவுக்காக தான் நான் கொடுத்தேன்னா செருப்பு பிஞ்சுணும் அவளுக்கு, மூடிக்கிட்டு போனோமா. நான் ஏன் மூடணும்? நாங்களாம் மூடிக்கிட்டு தான் இருக்கிறோம். நீ திறக்காம இரு முதல்ல. நீ திறந்தேன்னு வச்சுக்கோ, நேரா எங்க வீட்டுக்கு வந்து தர. எங்க வீட்டாளங்கிட்ட வந்து நானும் சும்மா சாதனா ஃபேமிலி நினைச்சிட்டு இருக்காளா அவ எங்களை? ஐயா, இது வரைக்கும் உங்ககிட்ட பேசுறேன் நாங்க யாருக்காவது பணம் கொடுத்தோம், ஏதாவது நாங்க பண்ணிருக்கோமாமா? நீங்க இது வரைக்கும் 1 இயர் எங்க கிட்ட இருக்கீங்களா, இந்த மாதிரி ஏதாவது எங்களுக்கு கொண்டு வந்திருக்கீங்களா? பீஸ்ஃபுல்லா வருவோம், பேசுவோம், நாங்க போவோம், அவ்வளவுதான் எங்களுக்கு. வேற எதுவுமே பண்ண மாட்டோம். உங்க மேல இருக்கிற காணல எங்களெல்லாம் புடிச்சு இழுத்து விடுங்கம்மா. இதுங்க உங்களை மாதிரி ஆகணும்னு நினைக்கிறதுனா அப்ப அவங்கள மாதிரி ஆக சொல்லுங்க. இந்த சைக்கோ உங்ககிட்ட எல்லாம் மாட்டீங்க, நாங்க சாவறோம்மா உண்மையிலேயே.
ஆரம்பத்துல இருந்து யார் யாரையும் கைக்குள்ள போட்டு இங்க இருந்து ஒருத்தர் வேற எங்கேயும் விட்டு பேச விட்டுறது என்ன? அவங்க எல்லாம் என்ன இவளுக்கு கையாளா? இவ யார் இவா? மக்கள் தயவு செஞ்சு ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஓனாயிங்க இதுங்கெல்லாம் ஓனாய் பின்னாடி போற ஆடு மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. ஏதோ பொது பிரச்சனைக்கு தாமா நாங்கெல்லாம் பேச வந்தோம் இங்க. அது சேனலே நான் பார்க்க மாட்டேன் தெரியுங்களா? அது சேனலை பார்க்க சொல்லி இன்னொரு நாதாரி தான் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணிச்சு. நான்லாம் அந்த மாதிரி சேனல்லாம் போய் பார்க்கவே மாட்டேன். சனியம் போச்சு. காலையில இருந்து என் பேச்சுக்கு வந்து கத்தின்னு இருக்குது. அதனாலதான் நான் எனக்கு மனம் ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. நமக்கு ஒரு வயசுக்கு மேலதான் இதெல்லாம் தாங்க முடியும். இவன் யூடியூப் தாதாவா இவா? யாருமா இவா? இங்க எல்லா மக்கள் எதுக்கு போராடுறாங்க? இங்க வந்து பேசுற மக்கள் எதுக்கு பேசுறாங்க? உட்கார வச்சுட்டு அப்படி பேசுறான். பொத்திக்கிட்டு போ, பொத்தாம போ, நாங்க எல்லாம் பொத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். நீ பொத்து முதல்ல. நீ என்ன அவங்கள மாதிரி நினைச்சுன்னு இருக்கிறியா? மத்தவங்க மாதிரி உங்களுக்கு கொடுத்து வச்சுட்டு உட்கார்ந்து விளையாடி நிக்கிறிய? உனக்கெல்லாம் வீடியோ போட்டு 3 நிமிஷம் வீடியோ உனக்கு போட்டிருக்கேன், இதுவே உனக்கு போதும். செருப்படி அந்த வீடியோவே உனக்கு. உன் மயிர் வேலை வேற எங்கன்னா பயிர் வேலை காட்டிக்கோ. நான் இந்த விவேக் காமெடி எல்லாம் பண்ண மாட்டேன். எனக்கு ஐஜி தெரியும், அவரை தெரியும், இவரை தெரியும்ட்டு. முதல்ல அவங்களுக்கெல்லாம் உன்ன தெரியுமான்னு கேளு. நாங்கெல்லாம் குடும்பத்துக்காக உழைச்சி இந்த நிலைமையில இன்னைக்கு இருக்கோம். எங்களுக்கு என்ன ஃபேமிலி இல்ல நினைச்சியா? அதுவும் இல்லாம எவனோ என்ன கூப்பிட்டாங்கிறான். யாரடி கேரக்டர் அசசினேஷன் பண்ற? எவன்டி என்ன கூப்பிட்டான்? எவன் என்ன கூப்பிட்டான்? இந்த வார்த்தைக்கு எங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் கூப்பிட்டு இருப்பேன். நான் யார் ஃபேமிலி தெரியுமா? என்னை பத்தி உனக்கு தெரியுமாடி? உனக்கு நீ அந்த ஊர் பேர் வச்சுட்டு பேசிட்ட, அந்த ஊர்க்காரங்களுக்கு நாங்க யாருன்னு தெரியும். மூடிக்கோ இதோட உன் பேச்செல்லாம். என்கிட்ட திறந்தேன்னு வச்சுக்கோ பத்தியா, அப்புறம் அங்க வந்து உங்க பேசுவாங்க. எங்க வீட்டுல இருக்கவங்க பேசுற வரைக்கும் தான் டீசெண்டா பேசுவோம். நீயும் இவங்கள ஒரு ஆள் இருந்தா இத்தனை நாள் உன்னை நம்பிட்டு இருந்த நானும் என்னைக்கு 4 வாரத்துக்கு முன்னாடி நீ வந்து அன்னைக்கு உன் வண்டவனம் தன்னவால எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் சைலண்டா ஒதுக்கிட்டேன் உன்னை விட்டு. அந்த சிறுத்தை லைவ்ல போனா அங்க ஒரு வண்டி எடுக்கிறது, அந்த ஷான்மாவை அழ வைக்கிறது. நீ மெடல் ஆளுன்னு எனக்கு தெரியாது நினைச்சியா? நீ மெடல் ஆளுன்னு எனக்கு என்னைக்கோ தெரியும், சரியா?
அவன் இவ புரோக்கருக்கு கால் பண்ணி பேசி இவ தான் லாயரே கொடுத்துருக்காமா.
என்னைக்கு எனக்கு தெரியாதாமா? இது முதல்ல முதல்ல அங்க பொறுக்கிட்டு இருந்த பொறுக்கிங்க தானமா இதுங்கெல்லாம். அவனுக்கு துட்டு போட்ட அவனுக்கெல்லாம் எவனா துட்டு போடுவானா? குடும்ப பொம்பளைங்க கேட்டா இவ எல்லா லைவ்ல போய் துட்டு போடுவாளா? அது மாதிரி எவன்ட்ட பிச்சை போட்டிருக்கா. பிச்சை வாங்கினவன் என் பேரை வச்சு பிச்சை போட்டேன்னா, என் பேரை வச்சு நீ பிச்சை போட்டதுனால இந்த விஷயத்துல நான் வந்தேன். நீ என் பேரை சேர்க்கலன்னு நான் ஏண்டி வரேன்? அவங்க அக்கா கிட்ட போய் நீட்டு பழக்கினால அவங்க அக்கா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, நீ நீட்டு பழக்கிறதெல்லாம். அவங்க குடும்பத்துல வேணா அவளை அடக்கி வச்சிருக்காங்க. நீ வேணா போய் திறந்து கொடு. எவன் வந்து பேசினா எனக்கு என்ன? எவன் வந்து வீடியோல பேசினா எவன் என்ன மூஞ்சி காட்டிட்டோம். அந்த அபூர்வ சுந்தரிங்களை நாங்க பார்த்து எங்களுக்கு பொறாம வந்துச்சா? காலை கழுவி கொடுக்க கூட நாக்கி இல்லாத நாய்ங்கிறீங்களா? என் பேச்சுக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, ஏற்கனவே சொல்ல சர்வநாசம் ஆயிடுவா. இதுதான் உனக்கு கடைசி. நாங்க இந்த அம்மா லைவ்ல 1 இயரா பேசுறோம். எங்க நம்பரை இவங்க மிஸ்யூஸ் பண்ணதுல எங்களுக்கு எந்த கெட்ட பேரும் வந்ததில்ல. என்னைக்கு உன் லைவை பார்க்க ஆரம்பிச்சோமோ அன்னில இருந்தா எங்களுக்கு வேலையை கூட்டணும். நீ இந்த அம்மாவுடைய ஆளு நாங்க நினைச்சிட்டோம். நீ இந்த அம்மா மாதிரி ஆகணும்னா நீ வேற எங்கன்னா போய் ஆயிக்கோ. இங்க இருக்கிற மக்களை தூண்டி விட்டு ஆகாத. என்னைக்குமே போய் கடல்ல போய் மீன் புடி, கூடையில பிடிச்ச மீனை பிடிக்காத. அது நத்த நாசமா, அது நாரி போயிடும், விற்க முடியாது அந்த மீனை. நாங்க ஏதோ பேசுறோம் வரோம் போறேன்னு பொத்திக்கிட்டு இருங்கிற செருப்பு பிஞ்சுக்கும். உனக்கு மட்டும் தான் ஃபேமிலியா? எங்களுக்கு ஃபேமிலி இல்லையா? நாங்க யார் தெரியுமா? வேணாம், இத்தோட முடிக்க உன் ஆட்டத்தை. ஒட்டி கொடுத்த பாரு, அவளை கேளு, நாங்க யாருன்னு சொல்லுவா.
அவ அக்கா அவளை வர உள்ளன்னா அவங்க அக்கா கிட்ட போய் பேசுங்க. இழுத்து விடுற உன்னை எவனை என்னை எவனா கூப்பிட்டானா? இந்த கேரக்டர் அசோசியேஷன் பண்றவெல்லாம் வச்சு செருப்ப கழட்டி அடிப்பான் உன்னை. நாதாரி நாயே. இன்னைக்கு வருது பாரு ஒவ்வொன்னா உங்க வண்டவாளம் தண்டவாளம். எனக்கு என்ன தெரியும் உன்னை பத்தி? நீ யாருன்னே எனக்கு தெரியாது. உன்னை எல்லாம் குதிராட்டம் பண்ணிக்க உட்காந்து நீங்க வந்து நீ தேதாமா வேலை இதுங்களுக்கெல்லாம். ஒருத்தி வந்தா ஏற்கனவே ஒருத்தி உங்களை மாதிரியே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த விலங்கு பேரை வச்சுக்கணும் ஏதோ ஒண்ணு சொல்லுவீங்களே, ஏதோ ஒண்ணு எருமை, அது இருக்கிற இடம் இல்லாம போயிடுச்சு.
<laughs> ம். ம்.
என் பிரச்சனையை நான் பார்த்து பண்ணி இந்த அம்மா சேனல்ல பேசதான் செய்வோம், குரல் கொடுக்க தான் செய்வோம். உன் மயிரை விட புடிங்க போ. காலையில இருந்து வர உனக்கு பூங்கொழி கிட்ட பிரச்சனை அவகிட்ட போ, அவகிட்ட போ. ஏமா யூடியூப்ல 4 பேர் 4 இடத்துக்கு போவாங்க. அன்னைக்கு ஷான்மாவை அழ வச்சா, அன்னைக்கு ஷான்மா லைவ்ல இவதான் இவ 2-3 ஆளுங்க சேர்ந்து வேணும்னு எனக்கு ஹியூமிலேட் பண்ணானுங்கம்மா, பண்ணாங்க. அந்த அம்மா லைவ்ல என்ன ஹைட் பண்ணாங்க. நான் என்ன ஒண்ணுமே இல்லை, இங்க இருக்கிற மக்கள் எஸ்எஸ்ஜிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எஸ்எஸ்சி இருக்கு, நீ வேணா ஊர்ல இருக்கிறவங்கள கைக்குள்ள போட்டு ஆடலாம். ஆனா தெய்வம்னு ஒண்ணு இருக்கு.
நீ அவ தான் சொல்லிட்டாளே, நான் எஸ்எஸ்ஜி கிடையாதுன்னு எப்பயோ சொல்லிட்டா.
நீ
அவ எஸ்எஸ்ஜியே கிடையாது.
சொல்லாத நான் எதுக்கு வரா எஸ்எஸ்சி மக்கள் கிட்ட? எதுக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாம் உங்க கமெண்ட் எல்லாம் உங்களை நம்பிதாம நாங்கெல்லாம் வரோம். எல்லாம் உங்களை ஆளுங்க தான் நாங்க. இங்க இருந்து போற எச்சங்கள் தான் இதுங்கெல்லாம். அதுங்களுக்கு யாரும் வரதில்லை. நாங்களாம் போனாதான் மத்தவங்க எச்சங்கள். அதுக்கு இங்க இருக்கிற டிக்னிட்டி லேடிஸ் யாரு? நாங்களாம் எந்த குடும்பத்துல இருக்கோம் உனக்கு தெரியுமாடி? பிஞ்சுக்க சொல்லிட்டேன் உனக்கு இத்தோட இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். என்ன யாரு நீ?
சரி ஓகே. சுசித்ராம்மா ஒரு நிமிஷம் இருங்க.
சரிம்மா.
சரி கொஞ்சம் கூல் ஆகுங்க.
இல்லம்மா எனக்கு அவ்வளவு ஆத்திரமா. நான் பாட்டுக்கு என் புருஷன் என்ன பாட விடுறான், நான் பாடுறேன், பொத்திக்கிட்டு பாடணுமா?
ம்.
இவ்வளவு மாதிரி திறந்து விட்டு நாளினுங்கிறாங்களா நாங்க? நாதாரி நான் என்ன வாய்மா இதுக்கு? உண்மையில இதெல்லாம் உங்க கூட இருக்கிறது இல்லாம நான் இத்தனை நாள் நினைச்சேன். என்னைக்கு 4 வாரம் முன்னே இதை மோப்ப பிடிச்சி நான் ஒதுங்கிட்டேன். இது ஒரு திருட்டு கம்நாட்டின்ட்டு வந்துடாத என்கிட்டலாம். சரிம்மா நீங்க பாருங்க, அவன் நாசமா போவா.
சரி.
இன்னைக்கு சொல்றேன், நீ நாசமா போவடி. இன்னைக்கு நான் சொல்றேன், நான் ஒரு இன்னசென்ட், என்னை இழுத்து விட்டல எல்லாத்தையும். நீ நாசமா போகும்போது என்ன நினைப்படி நீ. நான் யாருக்கும் துரோகம் பண்ணாதவா. உனக்கும் சரி, உன் கூட ஆடி இருக்காள் அவளுக்கும் சரி. அப்படியே அழகு முட்டைங்க இவளுங்க யூடியூப் ஓபன் பண்ணி இவளுங்க வந்து வச்சிருக்கிறது எங்களுக்கு அப்படியே பொறாம வந்துச்சான். உங்க ஈத்தர முட்டைங்களா? இந்த அம்மா மாதிரி ஆகணும்னா அந்த அம்மா மாதிரி நில்லுங்க பொதுமக்களுக்கு. அப்ப எல்லாம் அந்த அம்மா கூட வந்து நின்னு அந்த அம்மா மாதிரி செய்யுங்க, நீங்களும் வருவீங்க. உங்க மேல இருக்கிற கோவத்தை எங்க மேல திருப்புறாளுங்கம்மா இவளுங்க.
ம்.
நாதாரிங்க. சரிங்கம்மா, எனக்கே படபடன்னு வருது.
சரிம்மா.
காலையில ஒரு புள்ள எனக்கு அனுப்புனா, அவ அனுப்பலன்னா இந்த நாதாரியை பத்தி எனக்கு தெரியாது.
சரி ஃப்ரீயா கூல் ஆகுங்க, கூல் ஆகுங்க. பாத்துக்கலாம்.
செருப்பு பிஞ்சு மரியாதையா அதை ஹைட் பண்ணு உன் வீடியோவை, இல்லைன்னு வச்சுக்கோ எடுத்துன்னு போடுவேன். என் பேர் வச்சிருக்க நீ அதுல. நீ தான் 4 வாரம் என்கிட்ட வந்த. உனக்கு எவனாவது உனக்கு ஐபிஎஸ் தெரியட்டும், ஐஏஎஸ் தெரியட்டும், எனக்கு கடவுள் தெரியும், என் ஏசப்பா எனக்கு தெரியும்.
சரி.
சங்ககாரம் ஆயிடுவே நீ சொல்லிட்டேன். தோட மூடின்னு போயிடு.
சரி விடுங்க. ஓகே, ஓகே. ம், ம்.
சரிங்கம்மா, பாய்மா.
இப்போ கொஞ்ச நேரம் யாரும் பேச வேண்டாம். நான் யார் ஃபோனும் அட்டெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை. இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இது ரொம்ப நாளாகவே அண்டர் கிரவுண்டில் இது ஒரு பிரச்சனையாகவே ஓடின்னு இருக்கு. ஓகேவா? நான் தான் வந்து இந்த பிரச்சனையை வந்து வெளியில் கொண்டு வராமல் ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து நம்ம வந்து இது பண்ணிடக்கூடாது, காட்டி கொடுத்துடக்கூடாது. இதை வந்து நம்ம கொஞ்சம் அப்படியே பொறுமையாக கொண்டு போவோம், பெருசு பண்ண வேண்டாம், பொறுமையாக கொண்டு போய் இதை சொல்லி திருத்துவோம் அப்படின்னு கூப்பிட்டு அண்டர் கிரவுண்டில் கூப்பிட்டு வார்னிங் கொடுத்தேன். இந்த மாதிரி வந்து யாருக்கிட்டேயும் பணம் வாங்காத, யாருக்கிட்டேயும் எங்கள் பேரை சொல்லாத, என் பேரை சொல்லி பணம் வாங்காத, எங்களை பற்றி யாருக்கிட்டேயும் பேசாத, இப்படி பல தடவை சொல்லி எனக்கு இத்தனைக்கும் அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? அவளோட ஆட்டிடியூடை பிடிச்சிருந்து ஸ்டார்டிங்கில் வந்த புதுசில். சரியா? அதனால் எனக்கு உன்னை பிடிக்கும், அதனால் எனக்கு உன்னை திட்ட மனசு வரல, அதனால் நான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் வந்து உன்னை திட்ட மாட்டேன், நீ மாற்றிக்கோ, இதுதான் உன்னோட மிஸ்டேக், இதுதான் உன்னோட மைனஸ் பாயிண்ட், இதை நீங்கள் வந்து மாற்றிக்கிட்டேன்னா நீ நான் சூப்பராக இருப்பேன்னு சொல்லியாச்சு. எனக்கு அவ்வளோ நான் அப்போ கூட இது வாங்கும்போது, ட்ரெஸ் வாங்கும்போது கூட சொல்கிறேன், நீயும் நானும் ஒன்றா ஒரே மாதிரி ட்ரெஸ் வாங்கணும், நம்ம வந்து தீபாவளிக்கு ஒன்றா வந்து செல்ஃபி எடுக்கணும் அப்படிலாம் சொல்லி ஆசையாக பேசுகிறேன். எவ்வளோ தூரம் போயிட்டுருக்கு. நான் அண்டர் கிரவுண்டில் நானும் ஆலிஸும் கூப்பிட்டு இனிமேல் அப்படிலாம் பண்ணாத, இனிமேல் நீ கரெக்டாக இரு அப்படின்னு சொல்லி முடிச்சாச்சு. இன்னைக்கு பார்க்குறேன் உட்காந்துக்கிட்டு நீ பேசுகிறேன்னா, அப்போ இப்பயும் நாங்கள் வாய் என்னடா கண்ணா அடிக்கிட்டீங்களா? மக்கள் யாரை எதிர்க்க வேண்டும் என்பதை மறக்க இல்லை இல்லை, இது வேற பிரச்சனை. இது இப்படியே விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது நல்லா இருக்காது. வேற மாதிரி போயிடும். சரியா? இது வேற மாதிரி போயிடும். யாரை பற்றி இந்த வேற உனக்கு தான் நான் வார்னிங் கொடுக்குறேன், ஓப்பன் வார்னிங் கொடுக்குறேன். சரியா? ஓப்பனாக வார்னிங் கொடுக்குறேன் நான் உனக்கு, நல்லா கேட்டுக்கோ. நீ ஐயோ பிள்ளைங்க காசு எடுத்து சரி, ஓகே. இன்னைக்கு நான் வந்து ஃபைனலாக வார்னிங் கொடுக்குறேன். சரியா? இந்த லைவ் போட்டு கத்துறது, இங்கே மக்களை பெண்களை வந்து பேசுறது, அங்கே தொட்டு இங்கே தொட்டு எல்லாரையும் பேசுறது, இந்த வேலையெல்லாம் நீ வச்சிருந்தனா உனக்கு இது உனக்கு கடைசி வார்னிங். சரியா? இந்த வார்னிங். அதே மாதிரி மக்களுக்கும் நான் சொல்கிறேன், சில விஷயங்கள் கூடிய சீக்கிரம் நடக்கும். சரியா? அது வரைக்கும் நான் எதுவும் க்ளூ கொடுக்குற மாதிரி இல்லை. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பண பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் யார் மேலே தப்பு யார் மேலே சரி அப்படின்றத இன்னும் கொஞ்ச நாள்ல பொதுமக்களுக்கு தானா தெரிய வரும். சரியா? இந்த பூங்குழலி விஷயமா இருக்கட்டும், தீபா விஷயம், பூங்குழலியை பத்தி நீ பேசக்கூடாது.
சரியா? பூங்குழலி பத்தி எங்காவது நீ பேசுனனா அவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க. அதே மாதிரி எதை என்னுடைய எஸ்எஸ்ஜி சம்மந்தப்பட்ட எந்த பெண்களையும் நீ பேசக்கூடாது. இது என்னோட கடைசி வார்னிங். ஓகேவா? நீ அப்படி எங்காவது உக்காந்துக்கிட்டு பேசுறேன்னு எனக்கு தெரிஞ்சது, இந்த அண்டர் கிரவுண்ட் வேலை பார்க்கறது, குரூப் ஃபார்ம் பண்றது, இந்த வேலையெல்லாம் பண்ணி நீ எங்க வேணாலும் போய் குடு. சரியா? நீ எங்க வேணாலும் போய் குடு. நீ எந்த ஐபிஎஸ் கிட்ட வேணாலும் போய் நில்லு. அந்த இடத்துல நான் வந்து சில ஆதாரங்களை காட்டுவேன். அப்படியே திருப்பி உன் மூஞ்சில துப்பிட்டு போயிடுவாங்க. சரியா? பாத்துக்க. பேரை சொல்லி எஸ்எஸ்ஜிக்கு நான் சேவை செய்யறேன்ற பேர்ல பல லட்சக்கணக்கான பணத்தை இவ வெளியில வாங்கியிருக்கா. சரியா? இதுல நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா யாருமே வந்து எஸ்எஸ்ஜி தான் பொறுப்பு அப்படின்னு எங்கிட்ட வந்து கேட்க கூடாது. யாருக்கிட்ட பணம் வாங்கினதும் எங்களுக்கு தெரியாது. நீங்க பணம் கொடுத்ததும் எங்களுக்கு தெரியாது, பணம் வாங்கினதும் எனக்கு தெரியாது. சரியா? அதனால இந்த பண பிரச்சனையில எஸ்எஸ்ஜி தலையிடாது. எஸ்எஸ்ஜிக்கு ஆனா இது என்னோட ஃபைனல் வார்னிங். எங்க பேரை சொல்லி நீ யாருக்கிட்டையும் பணம் வாங்க கூடாது. அப்படி நீ இன்னும் யார் யார்கிட்ட வாங்கி வச்சிருக்கேன்ற விஷயமும் எனக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. சரியா? நான் இன்னைக்கு மார்னிங் தான் நான் உன்னை பிளாக் பண்ணியிருக்கேன். எல்லா விஷயமும் எனக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. என்ன ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு, என்ன ஆதாரம் கொடு? நீ அவுத்து காமிச்ச ஆதாரம் கேட்குறியா? அதெல்லாம் என்கிட்ட இல்லை. அதெல்லாம் என் வேலை கிடையாது. சரியா? அதெல்லாம் உன் பர்சனல். உன் பர்சனல்ல வந்து நான் தலையிடுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லை. போ, ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு, ஆதாரம் எல்லாம் அது என்னங்கடி எல்லாரும் ஆதாரம் கொடு, அவுத்து காமிச்சேன்னா ஆதாரம் கொடு, அவுத்து காமிச்சேன். ஏண்டி நீங்கெல்லாம் அவுத்து காமிக்கிற ஆதாரத்தை தான் எடுத்து வச்சு நான் என்ன பண்ண போறேன்? எங்களுக்கு இதான் வேலையா? எவ அவுத்து காட்டுறா அப்படின்றத ஆதாரம் எடுக்கிறதா எங்களுக்கு வேலையா? பணத்தை கொடுத்தையா வாங்கினியா? ஆதாரம் கேளு தரேன். என் பேரை சொல்லி எதுக்கு வாங்கினேன்? மெடல் அடிக்க போறேன்னு சொல்லி போய் சொல்லி எதுக்கு பணம் வாங்கினேன்? எதுக்கு பணம் ஏமாத்துற? நான் இங்க கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் நான் லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி நான் இங்க மக்களுக்காக நான் சேவை செஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ நோகாம நோம்பு கும்பிட்டு போவியா? அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பணம் எல்லாரும் உதவி செய்யுங்கன்னு சொல்லி நான் வந்து கேட்கிறேன். இவ இன்னொருத்தவங்ககிட்ட யூகேல இருந்து பணம் வாங்கியிருக்கா மக்களே. யூகேல இருந்து 1 லட்ச ரூபாய் பணம் வாங்கிட்டு 10,000 ரூபாய் மட்டும் அந்த பாப்பாக்கு அனுப்பி வைக்கிறான். வெக்கமே இல்ல? சொல்ல மாட்டாங்களா வந்து நான் இவ்வளவு பணம் போட்டேன்னு சொல்ல மாட்டாங்க? ஆளப்பாரு நல்லா.
சரி மக்களே, நான் இந்த விஷயத்தை இதோட முடிக்கிறேன். நான் புரோக்கர் பத்தி அப்புறம் வந்து லைவ் போடுறேன். சரியா? நான் இன்னைக்கு இந்த லைவ் போட்டு நான் பேசுறதுக்கு 1000 அர்த்தம் இருக்கு. ஏன் 1000 அர்த்தம் அப்படின்னு நான் சொல்றேன்னா, கூடிய சீக்கிரத்துல அந்த அர்த்தம் என்னன்றது உங்களுக்கு மக்களுக்கெல்லாம் தானா புரிய வரும். ஸோ அதனால நான் இந்த விஷயத்தை இதோட முடிக்கிறேன். சரியா? இதை நான் இன்னைக்கோட ஃபுல் ஸ்டாப் வைக்கிறேன். இதுக்கு பக்கத்துல நீ ஒரு கமாவை போட்டேன்னா நான் பெரிய பிரிட்ஜு கட்டுவேன். ஆ? பெரிய பிரிட்ஜு கட்டுவேன். எப்படி நீ வந்து அண்டர் கிரவுண்டில் என்ன பண்ற அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். யார் கூட சேர்ந்து அவன் இவனுக்கு வக்கீல் கொடுத்தது நீ தானே? ஆ? ஏண்டி எங்களுக்கு தெரியாதா? ஆ? வக்கீல் நீ கொடுத்தது எங்களுக்கு தெரியாதா? இவ வாயாலே என்கிட்ட ஒத்துக்கிட்டா மக்களே, ஆமா நான் புரோக்கர்கிட்ட பேசினேக்கா, ஒரே தடவை தான்க்கா பேசினேன் அப்படின்னு அவன் பையனோட பெயில் கேன்சலேஷன் லெட்டரை இந்த ஆர்டர் காப்பியை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருக்கா. நீங்க நம்பலைன்னா சொல்லுங்க. ஆ? சரியா? ம். அதனால இந்த விஷயத்தை நான் இதோட முடிக்கிறேன். இந்த விஷயத்துக்கு பக்கத்துல கம்மா போடணும்னு நீ நினைச்சேன்னா நான் தாராளமா பிரிட்ஜு கட்டுவேன். அது மட்டும் கிடையாது, பூங்குழலி பத்தியோ ஷான்மா பத்தியோ என்னுடைய எஸ்எஸ்ஜி மக்களை பத்தியோ யாரை எத்திய பத்தியோ யாரை பத்தியாவது நீ அங்க உட்காந்துக்கிட்டு வாழ் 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 வாழ்ன்னு கத்தனேன்னு வச்சுக்கோ, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். உனக்கு ஒரு 10 நாள் டைம் தருவேன். அந்த 10 நாள் கழிச்சு நீ உள்ளார போயிருப்ப. சரியா? அவ்வளவுதான். சரி மக்களே, வைக்கிறேன்.